ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா கிழக்கு ஆயிரம் சதுரடி ஐம்பத்தி எட்டு லட்சம். நம்ம சீலாம்பட்டி பைபாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வருங்க. கொல்லாம்பட்டி பைபாஸ்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் வந்துடுங்க. என்ன அப்படின்னா வீடியோ உங்களுக்கு நான் வந்து வெளிவேஷனோட கரெக்டாக போட்டிருக்கேன். வெளிவேஷனை கட் பண்ணிட்டு தான் நிறைய பேர் போடுவாங்க. நான் உங்களுக்கு வெளிவேஷனோட போட்டிருக்கேன். நீட்டாக பாருங்கள். இந்த பில்டிங் ஓனர் எனக்கு தெளிவாக தெரியுங்க. மீடியேட்ரு கூட்டம் கிடையாதுங்க. ஓகேங்களா? கூட்டமாக அஞ்சு பேர் ஆறு பேர் கூட்டிகிட்டு வந்து மீடியேட்டர் நிறுத்த மாட்டேங்க. தெளிவாக உங்களுக்கு ப்ராப்பராக பில்டிங் ஓனர்கிட்ட உட்கார வச்சு உங்களுக்கு என்ன ரேட்டில் என்ன ஒரு சேஞ்சு பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணிக்கலாங்க. போர்ட்டிக்கோ கீழேயே ரெண்டு பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சீலிங் ஒர்க்கு ஃபினிஷ் பண்ணிடுவாங்க, பெயிண்டிங் ஒர்க் ஃபினிஷ் பண்ணிடுவாங்க. பாருங்கள், சீலிங் ஒர்க்லாம் பக்காவாக இருக்கும். இந்த பில்டிங் தான் இன்றைக்கி இருக்கிற ரெண்டு ரெண்டு ரூம் பெட் ரெண்டு பெட்ரூம் கொண்ட வீடு. இது ஒன்று தான் இருக்குது. நல்ல ஹாலு, கிச்சனு, அது மெயின் கிழக்கு. கிழக்கில் பில்டிங் கிழக்கில் பில்டிங் ஏக்கமாக கேட்குறீங்க, நிறைய பேர் கேட்குறீங்க. டக்குன்னு வரணுங்க, நிறைய வரணும். நீங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணி அதில் ஒரு ரெண்டு மீடியேட்டர் சேர்ந்து உங்கள் பணம் தான் வேஸ்ட் ஆகும். டக்குன்னு நம்ம கால் பண்ணுங்கள், இந்த வீட்டை புக் பண்ணுங்கள். சிட்டி லிமிட்டில் கிழக்கு திசையில் இப்போ எங்கேயும் பில்டிங் இல்லைங்க. வாங்க, உட்காருங்க, பேசலாம். வாங்க, டக்குன்னு வந்து உட்காருங்க. ஏன்னா ரெண்டு பெட்ரூமு ரெண்டு பெட்ரூமு ஹாலு, கிச்சனு, போட்டிக்கோங்க. நல்ல ஏரியாங்க. மெயின் இந்த வீடு அமைஞ்ச ஏரியா சூப்பரான ஏரியா, மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க, பேசலாம்.